வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Tvm இணைந்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களை கூறி, நாள் ஒரு நற்சிந்தனையாக மகரிஷி அவர்கள் இயற்றிய வாழ்க்கை மலர்கள் என்ற புத்தகத்திலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதான இன்று ஜீவன் முக்தர்களின் வாழ்க்கை நெறி என்ற தலைப்பை குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். ஜீவன் முக்தர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் சித்தர்கள். நம்மளுடைய தமிழ்நாட்டுல பதினெட்டு சித்தர்கள் இருந்ததாக சொல்றாங்க. ஆனா பதினெட்டு சித்தர்களையும் தாண்டி இன்றளவும் கூட அநேக சித்த சித்தர் பெருமக்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய அலை இயக்கத்துல நம்ம இருந்துகிட்டு தான் இருக்கோம். ஜீவன் முக்தர்களுடைய வாழ்க்கை நெறி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் அறிவிலே முழுமை பெற்று இறை நிலையை உணர்ந்து அந்த இறைநிலை உணர்விலேயே அந்த விழிப்பு நிலை தவறாம வாழ்ந்தார்கள். தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ துன்பம் எழாத வண்ணம் அளவு முறையோடு அளவோடும் முறையோடும் இந்த வாழ்க்கையை அறநெறியோடு வாழ்ந்து எடுத்த வாழ்ந்தார்கள். அறநெறி என்ற அறநெறி என்ற கொள்கையை பின்பற்றி வாழ்ந்தார்கள். அதே மாதிரி காய கற்பம், அதாவது உடலில் உடலிலிருந்து உயிர் அவர்களுடைய விருப்பமின்றி பிரியக்கூடாது அப்படின்றதுக்காக தன் அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் உடலிலிருந்து உயிரை உயிர் போகணும். அதாவது உடலிலேயே உயிரை சுவர விட்டுக் கொள்வார்கள், உயிர் கூட வெளியில போகாது. அவர்கள் தான் சித்த புருஷர்கள். அப்போ உடலிலேயே உயிரை உயிர் இயக்கத்தை என்ன பண்றாங்கன்னா சுவர விட்டுக் கொள்வது ஜீவ சமாதி நிலை என்று சொல்வார்கள். அந்த நிலையில அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்போ அவர்களுடைய வாழ்க்கை முறையில அகத்தவம், அறநெறி, காயக்கற்பம் என்ற மூன்றையும் பின்பற்றி அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் பாத்தீங்கன்னா ஊர் மக்களோடு இயைந்து இருப்பாங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருப்பார்கள். ஆனா மக்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் அப்படின்னுட்டு அவர்கள் கிட்ட வரும்பொழுது, சாமி எனக்கு இது முடியல, இது பிரச்சனை அப்படின்னும் போது அதை தீர்க்கக்கூடிய அளவுல அவர்கள் மக்களோடு இயைந்து இருந்தார்கள். அப்போ அவர்களுடைய வாழ்க்கையில அறநெறிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மற்றவர்கள் துன்பப்படுவதை கண்டு அவர்கள் தாங்க மாட்டார்கள், அதை எந்த விதத்திலேயாவது தீர்த்து வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். அப்போ அந்த ஜீவன் முக்தர்களுடைய ஜீவ சமாதியின் மேலதான் என்ன பண்றாங்கன்னா சிலா ரூபங்களை வைத்து பிரதிஷ்டை பண்ணாங்க. அந்த காலத்துல அறிவினுடைய விழிப்பு நிலை இல்ல, எதையாவது சொல்லி இறைநிலையை விளங்க வைக்க முடியாத தன்மை இருந்தது. அறி விஞ்ஞான வளர்ச்சி பெறாத காலத்துல. அப்ப என்ன பண்ணாங்க, மக்களுக்கு பக்தி மார்க்கத்தின் வழியாக கொண்டு சென்றார்கள். அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வைக்கும் பொழுது அந்த அலை இயக்கமே முற்றிலும் நன்றாக இருக்கும். அந்த அந்த வைப்ரேஷன்ஸ நம்ம நம்ம தவம் பண்ணவங்க, நம்மளால தியானத்துல இருக்கிறவங்களா நல்லா உணர முடியும். ஒரு கோவிலுக்குள்ள என்டர் ஆனாவே நம்மளுக்கு துரியம் நல்லா வேலை செய்யும், சாதாரண சமயங்களை காட்டிலும். ஏன்னா நம்ம எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி அவ்வளோ விழிப்பு நிலையோடு நம்மளுடைய வாழ்க்கையை நடத்த வருது இல்லைன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? அப்ப நம்ம கொஞ்சம் அப்படி இப்படியும் தான் இருக்கிறோம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல ஏதாவது ஒரு கோயிலுக்குள்ள என்ட்ரானாவே நம்மளுக்கு நல்லா தெரியும், நல்ல துரியம் நல்லா ஆக்டிவேட் ஆகும், நல்லா ஒர்க் ஆகும் எப்பவுமே. அதனாலதான் வந்துட்டு பக்தி மார்க்கத்துல கூட என்ன பண்ணாங்கன்னா, கோவிலை சுற்றி வந்து பிரகாரத்தை சுற்றி வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணணும்னு சொன்னாங்க. தியானமே தெரியலன்னா கூட அந்த இறைவனை வந்து நீ அந்த அந்த மூலவரை நீ உன்னுடைய மனதுல இருத்தி நீ தியானம் பண்ணு அப்படின்ற முறைய கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமே தான் இப்போ அநேக கோவில்கள் இருக்கு. இப்ப திருப்பதிக்கு பாத்தீங்கன்னா கொங்கணர் ஜீவ சமாதி, திருவண்ணாமலை இடைக்காடர் ஜீவ சமாதி, தஞ்சாவூர் கருவூரார், பாபநாசத்துல அகத்தியர் ஜீவ சமாதி, அந்த மாதிரி இன்னும் எத்தனையோ திருத்தலங்கள் இருக்கு. ஏன் நம்மளுடைய ராணிப்பேட்டை மாவட்டத்துல இதே நம்ம திருவலாங்காடு காரைக்கால் அம்மையாருடைய ஜீவ சமாதி இல்லையா? அப்போ அந்த தலங்களுக்கெல்லாம் போய் நம்ம அழகா உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுது அவர்களுடைய அந்த அலை இயக்கத்தின் மூலமாகவே நம்மளுடைய தவ நிலைகள் நல்லா வரும். அதன் மூலமாகவே நம்மளுடைய பாவ பதிவுகளை போக்கிக் கொள்ள முடியும். நம்ம பாவ பதிவுகளை போக்கிக் கொள்வதற்கு நம்ம மகரிஷி கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? என்னென்ன உடற்பயிற்சி செஞ்சாவும் நம்மளுடைய செல்கள்ல பதிந்திருக்கக்கூடிய பதிவுகள் போதுன்னு சொல்றாங்க இல்லையா? அதனால ஹெரிடிட்டரி டிசீஸ கூட நம்ம போக்கிக் கொள்ள முடியும், பரம்பரை வியாதிகளை கூட. அப்போ உடற்பயிற்சி, தியானம், அதுக்கப்புறம் அகத்தாய்வு, காயக்கல்பம், இதெல்லாம் பண்ணும்போது உயிர் செல்கள்ல பதிந்திருக்கக்கூடிய தீவினை பதிவுகள் கூட போகுது. அப்போ இந்த மாதிரி தலங்களுக்கு சென்று நம்ம என்ன பண்றோம், அவர்களுடைய அலை இயக்கத்தை நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறோம். அப்ப எக்ஸ்ட்ரா எனர்ஜி மாதிரி நம்மளுக்கு அது. அப்ப அந்த மாதிரி அந்த ஜீவன் முக்தர்கள் என்ன பண்ணாங்க, அந்த உடலோடு உயிரை என்ன பண்ணாங்க, சுவர விட்டுக் கொள்வது. மகரிஷி அவர்கள் சொல்வார்கள் நம்பிகா யோகம் என்று சொல்வார்கள். அந்த யோகத்தை பின்பற்றி அவர்கள் என்ன பண்ணாங்க, இங்கு வரக்கூடிய மக்களுக்கு நன்மையே செய்தார்கள். அப்போ அவங்க அவங்க உடல்ல உயிர் இருக்கும் பொழுதும் மக்களுக்காக தான் இருந்தாங்க, மக்களுடைய நல்வாழ்வுக்காக தான் வாழ்ந்தாங்க. உடலோடு உயிரை சுவர விட்டு கொண்டு ஜீவ சமாதி நிலைக்கு அப்புறமாவும் அவங்க மக்களுக்கு தான், மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க இல்லையா? இப்ப நமக்கே தெரியும், திருப்பதியில ஜனமா குவியுது, திருப்பதி போயிட்டு வந்தா திருப்பம்ன்றாங்க இல்லைங்களா? அப்போ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கொங்கரினுடைய கொங்கணர் என்ற சித்தரினுடைய அலையாற்றல் அப்படியே பரவி இருக்கு, வியாபித்து இருக்கு இல்லையா? அப்போ அந்த மாதிரி திருத்தலங்களுக்கெல்லாம் போய் நம்ம என்ன பண்றோம், ரிசீவ் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம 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 கூட்டுத்தவத்திலே நம்ம இங்க வந்து உட்கார்ந்தாவே நம்மளுடைய மன்றங்கள், அறிவு திருக்கோயில்களுக்கு வந்தாவே நம்மளுடைய ஆற்றல் அதிக அளவுல இருக்கிறத நம்ம உணர முடியுது இல்லையா? வீட்டுல உட்கார்ந்து ஒரு ஆக்கினை துரியம் பண்றதுக்கும் கூட்டுத்தவத்துல வந்து இந்த சத் சங்கங்களுக்கு உட்கார்ந்து பண்றதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அப்படியும் பண்ணலாம். மாதத்திற்கு ஒரு முறை இந்த பௌர்ணமி அந்த மாதிரி நாட்கள், அமாவாசை நாட்கள்ல அந்த மாதிரி திருத்தலங்களுக்கும் சென்று நம்ம என்ன பண்ணலாம், ஆஹ் நல்ல முறையில இன்னும் அதிக அளவுல நம்ம அலை இயக்கத்தை பெற்றுக்கொண்டு நாமும் சிறப்பாக வாழ்ந்து இந்த உலகத்தையும் உய்விப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். வாழ்க வளமுடன்.